Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களை நேராய் கடந்து வருகிறது. கர்த்தர் ஒரு நாள் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்களில் கூட உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே கடந்த நாளெல்லாம் பாதுகாத்திருக்கிறார். கைவிடாது இருக்கிற தெய்வம், நம்மோடு இருக்கிற தெய்வம் இன்றைக்கு நம்மோடு இருந்த சில காரியங்களை நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் நாட்களில் உங்களுக்கு அவர் வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 124ஆம் அதிகாரம் கடைசி வசனம் 8ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. நம்முடைய சகாயம் எங்கே இருந்து வருகிறது என்றால், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில், கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் தான் அதிகமாக சொன்னாங்க, அதிகமாக உபயோகப்படுத்தினாங்க கர்த்தருடைய நாமத்தை குறித்து. ஆனா பழைய ஏற்பாட்டில் கூட அவர் நாமங்கள் உயர்த்தப்பட்டிருந்தது. அவர் நாமத்துல சகாயம் வருகிறது, உதவி வருகிறது. 121ல அதுதான் வாசிக்கிறோம். 121ல என்ன சொல்லப்பட்டிருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒத்தாசை வரும் பர்வதம், வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரத்தை ஒத்தாசை வரும். அப்போ இதே போலதான் வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் உடைய நாமத்தில் உள்ளது நம்முடைய சகாயம். உங்களுக்கு ஒரு உதவி வரணும் அப்படின்னா எங்க இருந்து வரும்? ஒரு நன்மையான காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கணும்னா எங்க இருந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நீங்க நம்பி இருக்கிற எல்லாரும் சில சமயம் கைவிட்டுக்கிட்ட சூழ்நிலையில திடீர்னு உங்களுக்கு பாருங்க, கடைசி நிமிஷத்துலதான் நமக்கு இல்லை என்கிறது சொல்லுவார்கள். உங்களுக்கு நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன், கவனித்துக் கொள்கிறேன், நீங்க நம்பலாம், 100 100 நம்பலாம் என்று சொன்னவர்களாம் நாசில சுவாசமெல்லாம் விட்டு ஓடிடுவாங்க. சொல்ற. ஆனா ஆபத்து நாட்களே ஒரு சகாயம் வரணும் அப்படின்னா அது எங்க இருந்து வருகிறது என்றால், வானத்தின் பூமி உண்டாக்கின கர்த்தர், வானத்தின் பூமி உண்டாக்கினவர் என்று சொல்லப்பட்டது. அவருடைய நாமத்தில் அது உள்ளது. பாருங்க, அவருடைய நாமத்தின் மகிமை எங்கெல்லாம் இருக்கு பாருங்க. அவர் நாமம்னா எல்லாருமே முழங்கால் படியிடுகிற நாமம். வானத்தோர், வானத்தில் உள்ளவங்க எல்லாரும், பூதலத்தோர், பூமியில் உள்ள எல்லாரும், பூமிக்கு கீழானோர் எல்லாரும், பூமி கீழே ஒரு இது இருக்கு, பாதாளம் இருக்குது, அங்குள்ள எல்லா முழங்கால்களும் முடங்கும்படியான ஒரு மேலான நாமம் உடையவர் தான் இயேசு. அந்த இயேசுடைய நாமத்தில் நமக்கு சகாயம் வரும். எந்த பூரணமான ஈவும் வரங்களும் எங்க இருந்ததுன்னா ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து வருகிறது. நன்மை எங்க ஒரு இடத்துல இருந்தா வரும். நன்மை ஒரே இடத்துல இருந்து வரும், தீமை நிறைய இடத்துல இருந்து வரும். சோதரம்.
தீமைகள் பல விதங்களிலே வரலாம். ஆனா நன்மை என்பது ஒரு இடத்துல வரும். அது எங்க இருந்து வருதுன்னா, வானத்தை பூமி உண்டாக்கின அவருடைய கர்த்தருடைய நாமத்தில் இருந்து வருகிறது. இன்னைக்கு கர்த்தர் நாமத்தை சொல்லி பாருங்க. இயேசு இயேசு என்று சொன்னாலே அது அற்புதம் நடக்கும். எத்தனையோ இடங்களை பார்த்திருக்கோம். கர்த்தர் எப்படி அற்புதம் செய்ய. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அவருடைய நாமத்திலே நீ விசுவாசமுள்ளா இருந்தா பாருங்க, யோவான் 1:12 அவர் நாமத்தின் மேலே விசுவாசமுள்ள எத்தனை பேர்களும் அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அவர் நாமத்தை நம்பினா போதும். இயேசு அப்படின்னா ஒரு அற்புதம் நடக்கும். இயேசு அப்படின்னா ஒரு அதிசயம் நடக்கும். ஏன்னா அவர்தான் வானத்தையும் பூமி உண்டாக்கினவர் என்று சொல்லி பார்க்கிறோம். சில சமயத்துல சொல்லுவாங்க, அவர் பிறந்து 2000 வருஷம் தானே ஆச்சு அப்படிம்பாங்க. மனுஷனா வந்துதான் 2000 வருஷம் ஆச்சு. மனுஷனா வர்றதுக்கு முன்பாக அவர் எட்டர்னல் டு எட்டர்னல், நித்திய நித்திய காலமா இருக்கிற தேவன். அதை பத்தி ஆராய்ந்து முடியாது. அறிவு, அந்த அறிவு நமக்கு இல்லை சோதரன். அவரை யார் உண்டாக்கினா, அதுக்கு முன்ன யார் உண்டாக்கினான்னு கேட்டே இருப்பீங்க. நம்மளாம் கேட்டு கேட்டு தான் பழக்கம் பழக்கம். ஆனா சொன்னா நம்பி பழக்கம் கிடையாது. சில காரியங்களை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். அவர் எல்லாவற்றையும் உருவாக்கினவர். அந்த வானத்தையும் பூமியும் பாருங்க, இன்னைக்கு அதையே ஆராய்ந்து முடியல ஒரு மனுஷனால். பூமியில என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்காத இருக்குது, வானத்துல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சு முடிக்கல சோதரம், கடல் அடியில என்ன இருக்குன்னு இன்னும் கண்டுபிடிச்சு முடிக்கல. எல்லாவற்றையும் அவருடைய அனந்த ஞானமானது உருவாக்கினது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அங்க இருந்து உங்களுக்கு என்ன வரும்? சகாயம் வரும். பரத்திலிருந்து எனக்கு உதவி வரும். நீங்க விசுவாசித்தால் பாருங்க, எல்லாரும் விட்டுறலாம். அநேக நேரங்களில் அநேக மக்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலை நான் பார்க்கிறேன். கடைசி நிமிஷத்துல கை கழுவி விட்டுருவாங்க, முடியல. அதனால அவங்களால முடியாம தான் போகுது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரை நம்புறவர்களுக்கோ ஒரு நன்மை கிடையாது. சிங்க குட்டிகள் எல்லாம் பட்டினியா தாழ்ச்சா. சிங்க குட்டிகள் எல்லாம் ரொம்ப கடல் காட்டுக்கு ராஜா, வேகமா போகும், ஏதாவது ஆகாரம் கிடைக்கும்னு பார்க்கும், அடிச்சுட்டு வந்துடலான்னு பார்க்கும். ஆனா ஒரு சில நாள் ஒன்றுமே கிடைக்காம அப்படி வருத்தத்தோடு நடந்து வரும். சிங்க குட்டிகள் அன்னைக்கு பட்டினியா தான் கிடக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, அவர் நாமத்தை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைந்து போகாது என்று சொல்லி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சகாயம் வரணும், ஒரு அற்புத வாழ்க்கை நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த ஆண்டவருடைய நாமத்தை கேளுங்க. வானத்தையும் பூமியை உண்டாக்கினது யாருன்னு கேளுங்க சகோதரர். உண்டாக்கினது யார்? இந்த உலகத்தை படைத்தது யார்? தெரியாத கேளுங்க. ஆண்டவர் வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, ஆண்டவரால் தான் உண்டாக்கினேன் என்று சொல்லுவார் சகோதரர். அப்படியானால் அப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒரு சகாயம் பண்ண வந்திருக்கிறார். என்ன சகாயம்? நீங்க எது வேணும்னு கேட்கிற கர்த்தர் செய்வார். மனிதனால் கூடாது, தேவனால் கூடும். ஓ, மனுஷனால் கைவிடப்பட்டது தேவனால் கூடும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யக்கூடும். அவர் நாமத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுகள் ஓடும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கும். இயேசுவின் நாமத்தினாலே அதிசயங்கள் நடக்கும். எண்ணி முடியாத அதிசயங்களை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர் அந்த நாமத்துக்குரியவர். இன்றைக்கும் இந்த காலை வேளையில நீங்க வாழ்க்கையில எல்லாரும் கைவிட்டுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் எனக்கு விரோதமா இருக்கிறார், என் பட்சத்துல யாரும் என்னை சப்போர்ட் பண்ண ஒரு ஆளு கூட கிடையாதுன்னு நினைக்கலாம். உன் பக்கத்தில் கர்த்தர் மட்டும் இருந்தா போதும். உலகத்துக்கு உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் இருந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏனென்றால் கர்த்தர் உன் பக்கத்தில் இருந்தால் போதும். அவர் நீங்க தான் பெரியவர். அதனால் அவரின் நாமத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் நாமம் உனக்கு சகாயம் பண்ணும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமம் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும். இந்த கால வேளையில நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். லாசரு செத்து போயிட்டான். இயேசு வாரார் 4 நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கிறாரு. அவன் செத்துட்டான். அவர் சொல்றாரு, நீ விசுவாசத்தையோட மகிமை காண்பாய், அவன் உயிரோடு வருவான். அப்ப அவன் சொல்றான், இல்ல எல்லாரும் வரும்போது வருவான். இல்ல, இப்பொழுது உயிரோடு வருவான். கர்த்தரோட உயிரோடு எழுப்பதுக்கு அப்படி சொன்னார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு உயிரை கொடுக்க, ஒரு அற்புதத்தை செய்ய, ஒரு விடுதலை கொடுக்க, ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல மகிழ்ச்சியான காரியத்தை செய்ய வந்திருக்கிறார். அந்த ஆண்டவர் நோக்கி பார்ப்பீங்களா? இந்த காலை வேளையில எங்களை உதவி செய்யுங்க ஆண்டவரே, நீ தான் வானத்தின் மேல் படைத்தீர் என்று சொல்கிறாங்க. நான் நம்புகிறேன், என் வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்கன்னு சொல்லுங்க. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஓ இந்த அருமையான வேளையிலே உம்முடைய வசனத்தை பார்க்கிற கேட்கிற ஒரு வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு சகாயத்தை செய்யுங்க ஆண்டவரே. வானத்தின் பூமி உண்டாக்கினவரே, உமக்கு எம்மாத்திரம் ஆண்டவரே. மண்ணான மனுஷனுக்கு அற்புதம் செய்து எம்மாத்திரம். ஒரு அதிசயத்தை செய்யுங்க. அவர் கண்கள் காணட்டும், ஒரு காதுகள் கேட்கட்டும். ஒரு அற்புதத்தை இந்த காலையில் செய்யும்படி செபிக்கிறோம். யாரெல்லாம் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்களோ வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. நான் நீரே ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் கட்டடும்படியாக செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். வசனத்தை கேட்கிற எல்லாரையும் பார்க்கவில்லை, ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் அற்புதங்களை செய்வாராக. உங்களுக்கு சகாயம் எங்கிருந்து வரும்னா வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கு செய்வார். விசுவாசிங்க, நம்புங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.